வணக்கம் நேயர்களே, sri kuberan tv நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 25ஆம் தேதியிலேருந்து 1ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதை வந்து எழுதி வச்சு அதை வந்து இதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து நல்ல முயற்சிகள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளையும் ரொம்ப சிறப்பாகவே கொடுத்துருதுங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் உங்களது இரண்டாம் அதிபதி சூரியன். ஸோ ரெண்டாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5இல் இருக்கார். ஸோ 5இல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது 2 5 நாளே குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருவார். பட் என்னென்னா சூரியன் வந்து இப்போ சனியுடைய சாரத்தில் பயணிக்கும் போது நிறைய வாக்குவாதங்கள், கொஞ்சம் டே டு டே லைஃப்பில் வந்து நிறைய வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் எமோஷனாக பேசிடுவாங்க, பசங்க பேசுவாங்க, சம்டைம் நீங்கள் பேசுவீங்க, அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மூன்றாம் அதிபதி, ஸோ 12 மற்றும் மூன்றாம் அதிபதியான புதன். ஸோ 12 மூன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5இல் இருக்கார். ஸோ 5இல் இருக்கும்போது கொஞ்சம் நிறைய பிரயாணங்கள், குழந்தைகளுக்காக பிரயாணம் பண்ணுறது, இளைய சகோதர சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல், புதிய ஒப்பந்தங்களுக்காக கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ நான்காம் அதிபதியாக மற்றும் உங்களுக்கு 11ஆம் அதிபதியான சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6இல் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 11 6 போதே புதிய சொத்துக்கள், புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அது ரொம்ப நல்ல விஷயந்தான். தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப சிறப்பான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணுங்க. கொஞ்சம் வந்து அம்மாவுக்கு உங்களுக்கும் சில நேரங்களில் வாக்குவாதங்கள் வரதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியிலே நீச்சமாக இருக்கும்போது குழந்தைகள் நினச்சி சில நேரங்கள் நிறைய ஒரு வருத்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா இதில் வந்து யாருக்கெல்லாம் செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கு அந்த ஒரு வருத்தங்களையோ மனக்காயங்களையோ ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஸோ ஆறாம் அதிபதியான குரு. ஸோ ஆறாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 11இல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ பட் இருந்தாலும் டே டு டே லைஃப்பில் வந்து ஒரு சின்னதாக ஒரு மனக்கசப்புகள் வந்து போகும். ஏன்னா வந்து செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கும்போது அந்த ஒரு மனத்தில் வந்து காயங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏழாம் அதிபதியான சனி வந்து 8இல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய கருத்து பேதங்கள் ஏற்படும். பட் இருந்தாலும் வருமானத்துக்கு எந்த குறைவும் இருக்காதுங்க. ஸோ நல்ல இரட்டிப்பு வருமானங்கள், தந்தை சார்ந்த உறவுகளால் நமக்கு ஒரு சின்ன மனக்கசப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபங்களும் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவங்களை நினச்சதை விட நல்ல பெரிய வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு வெளிநாடு வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 10ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியிலே வந்து நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஒரு மனக்காயங்கள், தொழில் வந்து என்னடா இவ்வளோ நம்மளை இன்சல்ட் பண்ணிட்டானே மாதிரி விஷயங்களே இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். 11ஆம் அதிபதியான சுக்கிரன், 11ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 6இல் இருக்கும்போது நல்ல லாபங்களை தரும். நிலபுலங்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கணும் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுத்தி பலன்கள். தசாபுத்தி பலன்களை வந்து கடக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்கும். சூரியன் வந்து 2ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து 5இல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படிங்கும்போது 2, 5 நாளே நல்லா ஆன்மீக சுற்றுலா போகலாமா அப்படிங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக இருக்கும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் நிறைய சின்ன சின்ன குரோத் இருந்தாலும் ஒரு வாக்குவாதங்கள் நிறைய ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஏன்னா சூரியன் போகிறது வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய சாரத்தில் போகும்போது அது 8இல் உள்ள சனியுடைய சாரத்தில் அந்த ஒரு வாக்குவாதங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் கடக லக்னமாக இருந்து சந்திர தசா புத்தி அந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஏன்னா நெகட்டிவான இடத்துல அவர் போக போகிறதில்ல. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து கடக ராசிக்கு வந்து கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5, 10ஆம் அதிபதி வந்து ராசியிலேயும் புதிய தொழில் வாய்ப்புகள் வருதுன்னா அது கொஞ்சம் பார்த்துடுங்க. ஏன்னா இப்போ கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா அதனால் வந்து உங்களுக்கு அவமானங்களோ ஒரு மனக்கசப்புகளோ வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகள் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. குழந்தைகிட்ட பேசும்போது கொஞ்சம் எமோஷன்ஸாக ஒரு குழந்தைங்க நினச்சி சின்னதாக வருத்தப்படுற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தசா புத்தி அந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9இல் இருக்காருங்க. ஸோ 9இல் உள்ள ராகு வந்து 8ஆம் அதிபதியுடைய சாரத்தில் இருக்கும்போது வெளிநாடு வெளி மாநிலங்கள் இருக்கிறவங்களுக்கு வந்து சின்னதாக வந்து ஒரு மனக்காயங்கள் உள்ளுக்குள்ளேயே புலம்புவாங்க. ஸோ மனசுக்குள்ளேயே வந்து ஒரு புலம்புற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதேமாதிரி தந்தை தந்தை சார்ந்த உறவாளர் ஒரு மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்துக்கணும். கடக லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்த ஸோ குரு வந்து 11இல் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், வேலை வேலை சம்மந்தமான விஷயங்களில் நல்ல லாபங்கள், வெளிநாடு சார்ந்த உறவுகளையும் நல்ல ஒரு லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தியான கணவன் மனைவிக்கு சின்னதாக ஒரு ஈகோ கிளாஷஸில் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள். பட் இருந்தாலும் எல்லாமே சரியாயிடும். பட் தந்தை தந்தை சார்ந்த உறவுகளால் கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தா கடக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தினா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அந்த மனக்கசப்புக்குள்ள திடீர்னு வந்துடும், ஒரு எமோஷனாக ஏதாவது பேசுகிற மாதிரி விஷயங்கள் இருக்கும், பார்த்து நடந்துக்குங்க.
கடக லக்னமாக இருந்து புதன் தசாபதினு புதன் வந்து 3 12ஆம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து 5இல் இருக்கார். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்கள், குழந்தைகளுக்காக ஒரு பிரயாணம் பண்ணுறது, அது இல்லாட்டி வந்து ஒரு ஆன்மீக பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். கடக லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது 3லிருந்து சிறப்பான பலன்கள். பட் இருந்தாலும் இரண்டாம் அதிபதி சூரியனுடைய சாரத்தில் போகும்போது சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், விற்பனை சம்பந்தமான விஷயங்களில் வந்து நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இருந்தாலும் கொஞ்சம் இந்த 2ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி உடைய தொடர்பு இருக்கும்போது கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கடக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 6இல் இருக்கும்போது நல்ல லாபங்கள், கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது, கேட்ட இடத்துல பணம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் வந்து வீடு சொத்துக்கள் ஏதாச்சும் வந்து லோன் போட்டு வாங்குற மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சில பேர் வீடு பராமரிப்பு வேலையெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா புஷ்கர நவாம்சம். இந்த புஷ்கர நவாம்சம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரியம் நம்ம தொடங்கும்போது ஒரு லக்னம் வரும். ஸோ அந்த லக்னம் வந்து புஷ்கர நவாம்சத்தில் இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ உதாரணமாக சொல்ல போனோம்னா ஒருத்தர் ஒரு தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதுன்னு வச்சுப்போமே, அவருக்கு வந்து அந்த நட்சத்திரம் வந்து ஒரு புஷ்கர நவாம்சத்தில் வந்துச்சுனாலே அந்த தசாபுக்தி ஃபுல்லாகவே வந்து அவரை வந்து அருமையாக கொண்டு போகும். புஷ்கர நவாம்சன்றது வந்து என்ன அர்த்தம் வரும்னா பல்லாக்கில் தூக்கி செல்வதுன்னுவாங்க. ஸோ பல்லாக்கில் ஒருத்தன் வந்து எவ்வளோ சொகுசாக போவானோ, ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சொகுசான ஒரு ட்ராவலே அந்த தசாபுக்தியில் கொடுக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் எந்தவித ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த புஷ்கர நவாம்சத்தில் நம்ம ஆரம்பிக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். புஷ்கர நவாம்சம்னா என்ன? புஷ்கர நவாம்சம்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு நட்சத்திரம். இப்போ நீங்கள் ஒரு தசா நடக்குதுன்னா ஒரு நட்சத்திரம் வரும். அந்த மாதிரி அந்த நட்சத்திரத்து மேலே லக்னம் ட்ராவல் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு வந்து காலையில் வந்து சூரிய உதயம் ஆகும்போது லக்னம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து கார்த்திகை மாதம் விருச்சிகத்தில் வந்து சூரியன் இருக்குது, அங்கேருந்து லக்னம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அது வந்து ஒவ்வொரு நட்சத்திரமாக ட்ராவல் ஆகிட்டு போகும். ஸோ அதனால் வந்து புஷ்கர நவாம்ச நட்சத்திரத்தில் அந்த லக்னம் அமைஞ்சு ஒரு காரியம் செய்யும்போது அது சிறப்பான பலன்கள், வேறு லெவலில் வந்து வெற்றியை கொடுக்கறதுக்கான பலன்களாக இருக்கும். ஸோ உதாரணமாக சொல்ல போனோம்னா சூரியனுடைய நட்சத்திரங்கள் என்ன வரும்? உங்களுக்கு வந்து கார்த்திகை வரும், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். ஸோ இந்த மூன்று நட்சத்திரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த 1 மற்றும் 4ஆம் பாதம் வந்து புஷ்கர நவாம்சத்தில் வரும். ஸோ லக்னம் வந்து இந்த பாதங்களில் போகும்போது ஒரு சுப நிகழ்ச்சிகளையோ ஒரு நல்ல விஷயத்தையோ ஆரம்பிக்கும் போது ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. சந்திரன். ஸோ சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ஆம் பாதம். ஸோ சந்திரன் என்னென்ன நட்சத்திரம் வருது? ரோகிணி வருது, அஸ்தம் வருது, அதுக்கப்புறமா திருவோணம் வருது. இந்த மூன்று நட்சத்திரங்கள் வந்து 2ஆம் பாதம் அப்படி போதும்போது அது வந்து புஷ்கர நவாம்சத்தில் இருக்கிறதா அர்த்தம். நீங்கள் ஒரு காரியம் செய்யும்போது அந்த லக்னம் வந்து அந்த இப்போ சந்திரனில் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், ஒரு 2ஆம் பாதத்தில் போகும்போது அது புஷ்கர நவாம்சம் ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் மற்றும் புதனுடைய நட்சத்திரங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து புஷ்கர நவாம்சம் வராது. ஏன்னா வந்து அது வந்து அந்த கேட்டகரியில் கொண்டு வரல அவங்க, ஓகேங்களா. செவ்வாயும் புதனும் புஷ்கர நவாம்சம் கிடையாது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2 மற்றும் 4ஆம் பாதத்தில் வந்து வரும். ஸோ 2ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் குருவுடைய நட்சத்திரங்கள் உங்களுக்கு தெரியும். ஸோ என்னென்ன நட்சத்திரம் வரும் போது குரு வந்து பார்த்திங்கன்னா புனர்பூசம் வரும். ஸோ புனர்பூசம், விசாகம் மற்றும் பூரட்டாதி. ஸோ இந்த 3 நட்சத்திரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2 மற்றும் 4ஆம் பாதம் வந்து புஷ்கர நவாம்சம். இப்போ லக்னம் வந்து அந்த நட்சத்திரத்தில் 2ஆம் பாதத்துலையும் 4ஆம் பாதத்தில் வந்து அது புஷ்கர நவாம்சமாக கண்டிப்பாக வருங்க. ஸோ அது வந்து நீங்கள் அதில் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு காரியம் செய்யும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் பாதம். ஸோ 3ஆம் பாதத்தில் வரும்போது அது வந்து சிறப்பான பலன்கள், அது வந்து புஷ்கர நவாம்சத்தில் வரும். சுக்கிரனுடைய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் வந்து ஒரு காரியம் செய்யும்போது அது புஷ்கர நவாம்சத்தில் வரும். அது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2ஆம் பாதம். ஸோ 2ஆம் பாதத்தை சனியோட நட்சத்திரங்கள் எது வருதோ ஸோ அது 2ஆம் பாதத்தில் வந்து புஷ்கர நவாம்சத்தில் வரும். அது வந்து ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து 4ஆம் பாதத்தில் வந்து புஷ்கர நவாம்சம் வரும். நான் ராகுடைய நட்சத்திரங்கள் வந்து 4ஆம் பாதத்தில் வரும்போது அதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு புஷ்கர நவாம்சத்தில் போங்க. ஸோ இது வந்து நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க. என்னென்ன நட்சத்திரங்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா ராகுடைய நட்சத்திரங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் லக்னம் அந்த நட்சத்திர பாதத்தில் போகும்போது அது புஷ்கர நவாம்சம் ரொம்ப சிறப்பான பலன்கள், காரிய வெற்றி சிறப்பாக செய்யும். ஏன்னா ஒரு பல்லாக்கில் நம்ம வந்து போகிற மாதிரியான ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுத்துரும். நமக்கு வந்து எல்லாமே கம்ஃபர்ட் ஜோனில் வரும். அந்த லக்னத்தில் ஒரு திருமணம் செய்கிறதாக இருந்தாலும் சரி, ஒரு சாந்தி முகூர்த்தம் செய்கிறதாக, ஒரு தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் சரி, இந்த புஷ்கர நவாம்சத்தில் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் பட்சி சாஸ்திரத்தையும் இந்த அரசு ஊன் காலகட்டங்களும் இந்த புஷ்கர நவாம்சமும் சேர்ந்து வர மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்டீங்கன்னா அதை விட ஒரு பெரிய வெற்றி எதுவுமே கிடையாது. எல்லாத்துலேயுமே ஜெயம் வருன்றதான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக ஒரு பிரார்த்தனை அவசியம். கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.